Hi friends, welcome to our channel Tea Kada Chef. இன்றைக்கி காலையில் 6 மணி ஷிஃப்ட்டு இருந்ததுனால நான் காஃபி ஹவுஸ் கிச்சன் போயிட்டு அங்கே போய் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்லான்ட்டு போனால் அங்கே ஃப்ரைட் ரைஸ் இருந்தது. சரின்ட்டு ஃப்ரைட் ரைஸ் கொஞ்சம் எடுத்து ஒரு பவுலில் போட்டு அப்படியே சாப்பிட்டு முடிச்சுட்டு மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட் கவுண்டர்லாம் செட் பண்ணி முடிச்சுட்டு லைவ் கவுண்டரில் நின்னேன். அதுக்கப்புறம் சரின்னு ஒரு அலக்காட்டு ஆர்டர் வந்துருந்தது. அதனால் போயிட்டு பேக்குடு பொட்டேட்டோஸ் அதெல்லாம் ஃப்ரை பண்ணி கொடுத்துட்டு, அது இல்லாமல் சிக்கன் நக்கட்ஸை ஃப்ரை பண்ணி பேனில் போட்டு ஒரு 20 பேக்ஸ் கிட்ட வேணும்னாங்க. அதனால் 20 பேக்ஸ்க்கு தேவையான அளவுக்கு சிக்கன் நக்கட்ஸை ஃப்ரை பண்ணி கொடுத்தேன். அடுத்தது பார்த்திங்கன்னா அடுத்த நாள் மிஷன் பிளா ரெடி பண்ணணுன்ட்டு நேற்று பண்ண மாதிரியே இன்றைக்கும் எக்ஸ் எல்லாம் க்ராக் பண்ணி டப்பில் மாற்றிட்டு அதை வந்து ஒரு சின்ன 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 டப்பில் மாற்றி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் என்னென்னா சில்லியும் குக்கும்பரும் கட் பண்ண சொன்னாங்க. அதையும் பார்த்திங்கன்னா ஸ்லைஸ் ஸ்லைஸாக சின்ன சின்னதாக வெட்டினேன். அதுக்கப்புறம் எங்களோட சூ செஃப் இருந்துக்கிட்டு ஸ்டோருக்கு போயிட்டு வா, இது எடுத்துகிட்டு வரலாம், இன்க்ரீடியன்ஸ் எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னாரு. அப்படின்ட்டு சரின்ட்டு நானும் அவர் கூட சேர்ந்து ஸ்டோருக்கு போயிட்டு இன்க்ரீடியன்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்து இதில் அரேஞ்ச் பண்ணேன். ட்ரை ஸ்டோர்லேயும் கோல்டுக்கு இது சில்லர்லேயும் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி முடிச்சுட்டு ரூமுக்கு ஒரு 5 o'clock கிட்டே வந்தேன். வந்துட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு இன்றைக்கான விளாக் முடிஞ்சிருச்சு. பாய்.